அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாசத்துல மட்டுமே 4 கிரகங்கள் தன்மையை மாறுது. தன்மை மாறுதுன்னா பெயர்ச்சி ஆகுது, வக்ர நிவர்த்தி ஆகுது. யார் யாருன்னா சூரியன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இது எப்ப பண்ணா 11ஆம் தேதி புதன் வந்து கும்பத்துக்கும், 12ஆம் தேதி சூரியன் வந்து கும்பத்துக்கும், அதே மாதிரி 24ஆம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தியும், அதே மாதிரி புதன் 27ஆம் தேதி புதன் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சி ஆகிறனால எந்தெந்த தன்மையில நமக்கு சாதகமும் எந்தெந்த தன்மையில நமக்கு பாதகமும் நடக்குதுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப 12 ராசியினருக்கும் பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதமானது உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதிலே 12ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் உச்ச நிலையில இருந்து ஆரம்பிக்குது. இந்த சுக்கிரன் உச்ச நிலையிலிருந்து ஆரம்பிக்கிறது என்ன பண்ண போகுதுன்னா திருமண வாழ்க்கை கைகூடும், வருமானத்திற்கு மீதிய வருமானம் கிடைக்கும், கைக்கு வர வேண்டிய பணம் அதிகமா கிடைக்கும். ஆனால் வந்த வேகத்துல செலவாகிற தன்மையும் உருவாக்கும். ஏன் தெரியுமா? 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து செயல்படுகிறது. அப்படின்னா என்ன? உங்களுக்கு ஒண்ணு விரயத்தை கொண்டு வரணும் இல்லையா? இது சார்ந்த விஷயங்கள்ல விரயம் செய்ய வைக்கும். எப்படி? ஒரு புதுசா பைக் வாங்குவீங்க, ஆடம்பரமான வாழ்க்கையை தேடி போய் நீங்க செலவு பண்ணுவீங்க. இல்ல திருமணம் ஆகிறவங்களா இருந்தா திருமணத்துக்காண்டி செலவு பண்ணுவீங்க, பெரும் பணத்தை திருமணத்துக்காண்டி செலவு பண்ணுவீங்க. அதோட பேசும்போதுல கொஞ்சம் ஏதாவது வார்த்தைகளை கொஞ்சம் கூட பேசி அப்புறம் அதுக்காண்டி ஏதாவது ஃபைன் பண்ணுவீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போதுல எப்படி நடக்கும்? அதெல்லாம் பாதிப்பு இருக்காது. இந்த ஹெல்மெட் இது சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை நடக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன்கிறவர் வண்டி வாகனத்தையும் குடிப்பார். நல்ல பெரிய வாகனமா வச்சு யூஸ் பண்ணீங்க பாத்தீங்களா, ஒரு சிம்பிள் வாகனமா போறவங்களா இருந்தா அது பெரிய அளவுல பாதிக்காது. ஆனா நல்ல ஆடம்பரமான பைக்ஸ்ன்னு சொல்ற இதெல்லாம் யூஸ் பண்ணும் போதுல அது உங்களுக்கு சற்று பாதிக்கும். எல்லாமே கரெக்டா பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு அப்புறம் கும்பத்துக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி கும்பத்துக்கு புதன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன நடக்கும்? உங்கள் எதிரிகள் உங்களிடம் பணிவார்கள். தேவையில்லாத வீண் அலைச்சல்கள், வீண் சிரமங்கள் சற்று குறையும். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன பயணம் பண்றனால எனக்கு வருமானம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு தாட்ல நீங்க போவீங்க. போற இடத்துல எல்லாம் வருமானத்தை கணிசமாக உயர்வேற்றும். அதே மாதிரி பேச்சு திறமை அதிகரிக்கும், தெளிவா பேசுவீங்க. யாருக்கிட்ட எந்த மாதிரி பேசுனா நம்மளோட காரியத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. என்ன சிக்கல்னா உங்க ராசியாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா என்ன? 4ஆம் இடத்தை பாதிக்குது அப்படின்னு அர்த்தம். 4ஆம் இடம்னா என்ன? தாயாரோட உடல்நிலை பாதிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைக்கு இருக்கும். இல்லாட்டி தாயாரால நீங்க ஹாஸ்பிட்டல் போவீங்க.
அதே மாதிரி வண்டி வாகனத்துல எச்சரிக்கையா இருக்கணும். வண்டி வாகனத்துல ஓட்டும் போது நீங்க நிதானமா போக கத்துக்கங்க, தப்பு இல்லை. ரேஸ் விட்டீங்கன்னா அது சில பல சிக்கல்களை உருவாக்கும். அதே மாதிரி கல்வி பயிலும் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் 10வதுக்கு முன்னாடி இருக்க கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தால் படிப்புல சற்று கவனம் குறையும், சிந்தனை சிதறும். அப்படி சிந்தனை சிதறும் போதுல என்ன பண்ணணும்? நீங்க தான் உங்க போக்கஸை கொண்டு வந்து கரெக்டா படிக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம்ல இதே உயர்கல்வின்னு சொல்லப்படுற யூஜி பிஜி இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். நல்ல முறையில டிகிரி கிளியர் பண்ணுவீங்க, நல்ல முறையில படிச்ச படிப்புக்கு உண்டான வேலைக்கு போவீங்க. ஏன் தெரியுமா? ராசிக்கு 10ஆம் அதிபதியான சனி 11ல இருக்கார். ராசி அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 7ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துல இருந்து 8ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படின்னா என்ன? நினைச்ச வேலைக்கு போவீங்க. வேலையா இருக்கும் பட்சத்தில் படிச்சு முடிச்சுட்டு நான் வேலைக்கு போவேனா, இந்த நேரத்துல நான் டிகிரி கிளியர் பண்ண போறேனே, இது எனக்கு கிடைக்குமா, சக்சஸ் ஆகுமா அப்படிங்கும்போது நினைச்ச வேலை கிடைக்கும், நினைச்ச மாதிரி உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இந்த செவ்வாய் வக்ரமும் நிவர்த்தி ஆகுது. எப்ப? 24ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப என்ன பண்ண, அப்ப உங்களுக்கு எப்ப நல்ல பீக்கான நேரம் மேசராசினருக்கு இந்த பிப்ரவரியில எப்ப பீக்கான நேரம்? மாதத்தின் கடைசி வாரங்களில் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். ஏன்னா பிப்ரவரி மொத்தமே 28 நாள் தான். இந்த 28 நாள்ல கடைசி 4 நாள் நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும், நினைச்ச மாதிரி அமையும், எல்லாமே நினைச்ச மாதிரி அமையும். வரவு செலவுல இருக்கிறீங்களா, உங்களுக்கு வரவு செலவு பணம் கைக்கு வரும். ரொம்ப நாளா இழுபறியா கடந்த பணம் எனக்கு வரமாட்டேங்குது. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல இவங்களை நம்பி நான் வியாபாரம் பண்ணலாமா? ஜனனகால ஜாதகத்தை முதல்ல பாருங்க. ஜனனகால ஜாதகத்துல கூட்டு தொழில் அமைப்பு நல்லா இருந்தா தான் நம்பி பண்ணலாமா நம்பாம பண்ணலாமாங்கிறதே போகணும். அதை யோசிக்காம இங்க பண்ணக்கூடாது. ஆனா தற்காலிகமாக ஜனனகால ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் உச்சமடைகிற நேரம் உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம். ஆனால் அந்த ஆதாயத்தை அவங்களுக்கே செலவு பண்ற தன்மை. ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடம் ஆயிருச்சு இல்ல, நண்பர்கள் மூலியமா உச்ச பலன், உச்சத்தை தொற்றுவீங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துருவீங்க. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வந்த ஒரு சன்மானம் ஒரு வெகுமானம் கிடைக்கும் பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் இழந்துருவீங்க. இது யதார்த்தம் தான். இந்த யதார்த்தத்துல இருந்து தப்பிச்சு வெளியில வாங்க. அதே மாதிரி புதன் பெயர்ச்சியானது 5ஆம் இடத்தை பார்க்குதுன்னு சொன்னேன்ல, 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்க்குது. 6ஆம் அதிபதி போய் 11இல். அதுக்கு அர்த்தம் என்ன? வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல வாக்குவாதங்கள் நிகழும். டாக்குமெண்ட் ரீதியா இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதே மாதிரி சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். 5ஆம் இடத்தை புதன் பார்க்கிறார். அப்படின்னா என்ன? பிள்ளைகளின் விஷயத்தில் கவனம். 6ஆம் அதிபதி தான் உங்களை இங்க பார்க்கிறாரு, 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படின்னா என்ன பண்ணணும்? பிள்ளைகள் விஷயத்தில் கவனம். அதே மாதிரி 5ஆம் அதிபதி போய் கும்பத்துக்கு பயிர்வார். எப்ப? பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப 12ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன? பிள்ளைகள் விஷயத்தில் கவனம். அதே மாதிரி லவ் சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு சக்சஸ் ஆகும். 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பாக்குறதுனால அந்த லவ் இது மாதிரி விஷயங்கள்ல ஒர்க் அவுட் ஆகி போயிடும். அது ஜனனகால ஜாதக அமைப்பு நல்லா இருந்தா சக்சஸ். ஜனனகால ஜாதக அமைப்பு பாதிப்புல இருக்கும் பட்சத்தில் லவ் ஃபெயிலியர். லவ் ஃபெயிலியருக்கு இப்ப வேலை இல்லை. காரணம் என்ன? ஏழாம் அதிபதி உச்சம், அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் அதிபதி பாக்குறார், பத்தாவதுக்கு புதனும் பாக்குறார். ஒரு இக்கட்டான நிலையில தான் உங்களுக்கு எதுவுமே நடக்கும். அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை, நினைச்ச மாதிரி நடக்காது எதுவும். ஆனா பட் லவ்ங்கிற விஷயத்துல எந்த ப்ராப்ளமும் இருக்காது, நீட்டா போய்கிட்டு இருக்கும். பாதிப்புக்கு உண்டான தன்மையே இங்க இல்லை மேசராசினருக்கு. மேசராசினர் எங்கே கவனமா இருக்கணும்னா வண்டி வாகனம் இந்த சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். சிறியவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பில் கவனம் செலுத்தணும். 10வது படிக்கிறவங்க கவனமா போக்கஸ் பண்ணி படிங்க. காரணம் என்ன, உங்க ராசியாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கும்போது ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இதே உயர்நிலை கல்வின்னு சொல்ல போற அந்த யூஜி பிஜி படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வேணா 9ஆம் இடம் தான் உயர்நிலை கல்வியை யூஜி பிஜி எல்லாம் அதை பார்க்குது செவ்வாய். அப்படிங்கும் போது அதெல்லாம் தெளிவா வந்துடும். மற்றபடி உள்ள விஷயங்கள் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் இன்னும் சூப்பரா இருக்கும். மற்ற விஷயங்கள் நீங்க தான் பாத்துக்கணும். அதே மாதிரி திருமண அமைப்பு கைகூடுறவங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு கெடுங்க. இந்த நேரத்துல எடுத்து பாருங்க. இதோட உங்களுக்கு ஒரு நல்ல நேரமே கிடைக்காது. சுப நிகழ்ச்சிகள் நிகழ்த்த ஒரு அற்புதமான காலம் இது. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்க. அதே மாதிரி பிள்ளைகள் இதை சொல்ல விட்டுட்டு மேசராசினர் குழந்தை தாமதமாகுதுன்னா இந்த நேரம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். பிப்ரவரி 12க்கு அப்புறம் சக்சஸ் ஆகும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி போய் அஞ்சாம் இடத்தை பாக்குறாருல, 11ஆம் இடத்துல இருந்து இரண்டாம் திருமணம் அது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏற்கனவே எனக்கு மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணம் நடக்குமான்னு கேட்டா இந்த நேரத்துல சக்சஸ் ஆகும். ஏன்? 11ஆம் அதிபதியோட அஞ்சாம் அதிபதி சேர்றார். அப்படிங்கும் போதுல என்ன அர்த்தம்? ஏற்கனவே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்க, குழந்தை இருந்து டிவோர்ஸ் ஆனவங்க, இல்லாட்டி மனைவியா கணவனா இருந்தால் மனைவி இருந்தவங்களோ, மனைவியாக இருந்தால் கணவர் இருந்தவங்களோ இருந்தால் இரண்டாம் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றவங்க பட்சத்தில் இந்த நேரத்தில் கைகூடும். ஜனனகால ஜாதகத்தில் விதியமைப்பு இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு மேசராசினருக்கு இது சரியாக கைகூடும். எங்க பிரச்சனைனா ஆடம்பர செலவுகளும் வண்டி வாகனத்தில் கவனமும் இருப்பது எச்சரிக்கை. அதே மாதிரி முகத்துல எதுவும் அடிபடாம பார்த்துக்கணும், தழும்புகள் வராம பார்த்துக்கணும், பேசும்போதுல வார்த்தைகளை கவனமா விடணும். கவனமா விடாட்டி அதனால பாதிப்பு வரும். அதே மாதிரி மனைவியின் உடல்நிலையில் கவனம். ஏன் மனைவியின் உடல்நிலை? ஏழாம் அதிபதி உச்சம்தான், தப்பில்லை. எங்க உச்சமாகிறார்? உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல. அதுல மறக்க கூடாது. 12ஆம் இடம் என்பது பிரிவினை, தூரதேசத்து பயணம், மருத்துவ செலவு, இது சார்ந்த விஷயங்களை பண்றதுனால இதுல எல்லாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது உங்க கடமை. மற்றபடி ப்ராப்ளம் இல்லை. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கும் சூப்பரா செட் ஆகும். இந்த வாட்டி உங்களுக்கும் டாக்குமெண்ட்டுக்கும் பொதுவா செட் ஆகாது, ஆனா இந்த வாட்டி சூப்பரா செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
மொதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். நான் சொன்னேன்ல, வண்டி வாகனத்தில் கவனம், தேவையில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க, மருத்துவ செலவு உண்டாகும், வீண் விரயம் உண்டாகும், அதெல்லாம் இவங்க தான். அட் the same time இந்த கல்யாணம் ஆகும்னு சொன்னேன்ல, அதுவும் நீங்க தான். ஜனன கால ஜாதகத்துல இப்ப 27 வயசுக்கு உட்பட்டவர்களா இருந்தா சுக்கிரதசை நடக்கும். அப்படி சுக்கிரதசை நடக்கும்போது இந்த உச்ச சுக்கிரன் என்ன பண்ணும்? ரெண்டு ஏழை வேலை செய்யும். ஒண்ணு கைக்கு பணத்தை வர வைக்கும், இல்ல திருமண அமைப்பை கொடுக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வேலை செய்யும். ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடும் உடனே பண்ணுங்க. காலதாமதம் பண்றனால லேட்டு தான் ஆகும். அடுத்து சுக்கிரன் எங்கே வருவார் பயிற்சி ஆனதுக்கு அப்புறம்? அதாவது இப்ப மீனத்துல போறாருன்னா அடுத்து மேஷத்துக்கு தான், உங்களுக்குள்ளதான் வராரு. பேசாம கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடை பண்ணி அதுக்கு உண்டான செலவுகளை பண்ண பாருங்க. ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு பாருங்க போய். அதே மாதிரி அடுத்து பரணி நட்சத்திரக்காரங்க, உல்லாசமான வாழ்க்கை சொன்னேன்ல, இந்த கோவாக்கு ட்ரிப்பு போறேன், அங்கே ட்ரிப்புக்கு போறேன், இங்கே ட்ரிப்புக்கு போறேன், இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்க. பயணம் ரொம்ப அதிகமா பண்ண நினைப்பீங்க. அதே மாதிரி ஆடம்பர காதலியுடன் இருக்க நினைப்பீங்க. பல மாதிரியான சூழ்நிலைகள்ல உங்களுக்கு சாதகமான தன்மைகள் நிகழ ஏற்படுது. எல்லா வகையிலையும் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்துகிட்டு இருங்க. முக்கியமா மேசராசி பெற்றோருக்கு நான் சொல்றது, அதாவது மேசராசி பெற்றோர் இந்த வீடியோ பார்த்தா பையன் விஷயத்துல கொஞ்சம் எதிர்பாலின பிரச்சனை இருக்காங்கிறத பாத்துக்கோங்க. எதிர்பாலின பிரச்சனை எதுவும் லவ் பண்றானான்னு பாத்துக்கங்க, எதுவும் சிக்கல்ல மாட்டிக்காம. அதெல்லாம் சொல்றேன், நெகட்டிவா சொல்ல, இந்த மாதிரி தன்மைகள் இருக்கு அப்படிங்க. அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கும் லவ் சார்ந்த அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பெற்றோர்களும் இந்த வீடியோ பார்த்தா பையன் லவ் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. லவ் பண்ணலாம், வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஒரு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி உச்சம், 7ஆம் அதிபதி உச்சங்கிற தன்மையில இந்த மாதிரி விஷயங்கள் தேடி வரும், தேடி வரும். கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்களுக்கு தான். அதுவும் இல்லாம 5ஆம் அதிபதி உங்க நட்சத்திராதிபதி யாரு? சூரியன். சூரியன் தான் சொந்த வீட்டை பாக்குறார். அதே மாதிரி புதன் சேர்றார், நல்ல பேச்சுவார்த்தை. ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா சனியோட பாக்குறனால அந்த லவ்ல வந்து பிரேக் ஆயிரும், பிரேக் ஆகுற லவ் தான் அமையும் அப்படிங்கிற நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு தன்மை, இந்த மாதிரி ஒரு இயல்பு இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஏன்னா எல்லாருக்கும் சாதகமா நான் பேசணும்ல, ஒருத்தருக்கு சாதகமாகவும் ஒருத்தருக்கு பாதகமாகவும் பேசக்கூடாதுல்ல, அதுக்காண்டி. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புலாம் இல்லை. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்குங்க. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.